ஹாய் காய்ஸ், நாம நேற்று ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தோம். இந்து சமய அறநிலைத்துறையில் இது வரைக்கும் எந்த ஒரு கோவிலுக்கும் இன்டர்வியூ வர கிடையாது. ஆனால் முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் உங்களுக்கு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நேர்காணலுக்கான கடிதம் வெளியாகிவிட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த வீடியோவில் முழு லெட்டர் நம்ம பார்க்க போகிறோம். லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கான விளக்கம் நம்ம கொடுக்க போகிறோம். இன்டர்வியூ ப்ரொசீஜர் என்ன, ஏ டு இசட் வரைக்கும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி பழனி முருகன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கால் லெட்டர் போஸ்ட் மூலியமாக தான் ரிசீவ் ஆகிருக்குது. இதில் இன்னும் நான் சொல்லிடுறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடையது கிடையாது, நம்மளுடைய சப்ஸ்கிரிப்டர். அதனால் அவங்களுடைய பேர், அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஹைட் பண்ணிட்டோம். இந்த சப்ஸ்கிரிப்டர் மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்பில் ஷேர் பண்ணீங்களா தான் நமக்கு இன்டர்வியூ வந்துக்குதுன்னே தெரியும். ஏன்னா எந்த சேனல்லையுமே வரல, ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஷேர் பண்ணீங்களா தான் அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாம் இந்த கடிதத்தை நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இந்த கடிதத்தில் பாருங்க, ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில்னு கொடுத்துருக்காங்க. இதில் நகல் எண் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த கால் லெட்ரு அடிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து வந்து இதெல்லாம் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகி இப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அடுத்து பொருள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம எஸ்டர்டே வீடியோலேயே பொருள் பாத்திரம் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். நேர்காணல் அறிவிப்பு, ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் இளநிலை உதவியாளர். நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிச்சுக்கிறீங்களோ அந்த பதவி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்க. அந்த பதவி போட்டுட்டு பணியிடத்திற்கான நேர்காணல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாத்துக்குமே நடைபெறாதுங்க. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு புது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்து ரெண்டாம் தேதியிலையும் ரெண்டு மூணுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எத்தனை எந்தெந்த தேதி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. நமக்கு தெரிஞ்சது ஏழு அண்ட் ஒன்பது ரெண்டு தேதி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குது. வேறு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சுன்னா என்ன டேட்டுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அன்று காலை பத்து மணிக்கு நடைபெறுதல், அழைப்பானே அனுப்புதல் தொடர்பான வந்து பார்த்தீங்கன்னா பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இவ்வலுவலகத்துக்கு இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான அறிவிப்பு வந்து இருக்குது. தினகரன் நாளிதழ் விளம்பர நாள் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்த நாளே விட்டுட்டாங்க. அடுத்து இளநிலை உதவியாளர் பணியிடத்திற்கு உங்களுடைய விண்ணப்பம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் காலியாக உள்ள இளநிலை உதவியாளர் பணியிடத்திற்கு பார்வை ஒன்று ரெண்டில் காணும் குறிப்பின் அடிப்படையில் தங்களது பார்வைக்கு குறிப்பெண் மூ மூணு மூலம் விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சுக்குது. நோட்டிஃபிகேஷன் விட்டோம், பேப்பரில் விட்டோம். இது ரெண்டையும் பார்த்துட்டு நீங்கள் பார்வை எண் மூணு இந்த இளநிலை உதவியாளருக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க. மேற்படி காலி பணியிடத்திற்கு நேர்காணல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை பத்து மணிக்கு திருக்கோயிலில் நடைபெற உள்ளது. ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடைபெறுதுன்னா ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் தான் உங்களுக்கு இன்டர்வியூ நடைபெறுது. ஸோ நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்து விண்ணப்பிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஆல் டிக்கெட் வந்திருக்கும். நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்து நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தாலும் உங்களுக்கு போஸ்ட் மூலிமா ரிசீவ் ஆகியிருக்கும். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். மேற்படி பணியிடத்திற்கான நேர்காணலுக்கு அனைத்து அசல் சான்றிதழ்களும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்ல கிடையாது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து அசல் சான்றிதழ்களுடன் வருகை தர கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருப்பீங்க. நீங்கள் விண்ணப்பிக்கும் போது என்னென்ன கொடுத்தீங்களோ எல்லாமே ஒரிஜினல் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்போம், அதுவும் கொண்டு போனோம். என்ஓசி போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்போம், கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ரெண்டு பேர்கிட்ட வாங்கியிருப்போம். இது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். Tenth twelfth mark sheet, tenth தான் குவாலிஃபிகேஷன் இந்த ஜாபு கேட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்களா அந்த டிகிரி வரைக்கும் படிச்சிக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்டு, டிசி, மார்க் ஷீட்டு எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. Aadhaar card, passport size photo, உங்களுடைய பாஸ்புக்கு, பேங்க் கார்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. அடுத்த ஒன்று பாருங்கள், நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரிஜினல் எல்லாமே ஒரு ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துங்க. ஜெராக்ஸ் கேட்டாங்களா நீங்கள் அப்பயே கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் எடுத்துகிட்டு வரல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேர்லெஸ்ஸாக நிறைய பேர் விட்டுறாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. சான்றிதழ்களை சரிபார்க்க ஏதுவாக ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை எட்டு மணிக்கு திருக்கோயில் அலுவலகத்திற்கு ஆஜராகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு தான். ஆனால் உங்களை டாக்குமெண்ட் நீங்கள் கொண்டு போகிற டாக்குமெண்ட் எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் எட்டு மணிக்கெல்லாம் அங்கே இருக்குன்னு சொல்லி கொடுத்துறாங்க. எட்டு மணிக்கும் போது நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கணும். வெளியிலேருந்து வரீங்களா நீங்கள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடலாம். இல்லை காலையில் உங்களால் வர முடிஞ்சால் நீங்கள் காலையில் வாங்க. இல்லை முன்னாடி நாளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயாவது ரூம் எடுத்து தங்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வர மாதிரி இருக்கும். சரி, இது யார் விட்டுருக்காங்கன்னு பாருங்க. மேலாளர் வந்து பார்த்தீங்கன்னா இணை ஆணையர், செயல் அலுவலர் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவராமகுமாருங்கிறவங்க உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தாயிருக்கு. அடுத்து குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதை நாம் பார்க்கலாம். இந்த குறிப்பில் பொறுத்த வரைக்கும் நேர்காணலுக்கு வந்தமைக்கு பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாது. நீங்கள் நேர்காணலுக்கு வரீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு, பஸ்ஸுக்காக இருக்கட்டும், நீங்கள் எதெல்லாம் வரீங்களோ அதுக்கு எதுவுமே காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கொடுத்துறாங்க. காலதாமதமாக வருகைக்கான எவ்வித காரணங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதில் நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் அந்த டைம் தான் சுகராக வரும்போது உங்களுக்கு ஏதாவது டிராஃபிக் ஏற்படலாம். வேற வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காக சாப்பிடாம வந்துட்டேன், நான் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நீங்கள் டிலே வருது, இந்த மாதிரிலாம் வந்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலதாமதமாக வந்தால் நேர்காணலுக்கு அனுமதிக்க இயலாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எட்டு மணிக்கு முன்னாடி வரணும், இல்லைன்னா உங்களை உள்ளோட மாட்டேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
தவிர்க்க இயலாத சூழ்நிலை ஏற்படி நேர்காணலை ரத்து செய்வதற்கு நிர்வாகத்திற்கு முழு அதிகாரம் உண்டு. இப்போதான் கால் லெட்டர் வந்துக்குது. அதுக்குள்ள வந்து பாருங்க ஒரு நியூஸ் சொல்லிக்கிறாங்க. இந்த கால் லெட்டரை எப்போ வேணாலும் நிர்வாக காரணத்துக்காக ரத்து செய்யறதுக்கு நிர்வாகத்துக்கு முழு அதிகாரம் உண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாமியுமே கண் திறக்கல. ஆனால் அந்த ரங்கநாத சுவாமி கண் திறந்து நமக்கு லெட்ரு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் இன்டர்வியூ நடக்குதா என்னன்னு. இந்த கடிதம் இன்டர்வியூக்கான நேர்காணலுக்கான கடிதம் மட்டுமே, இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் விண்ணப்பதாரின் அனைத்து சான்றிதழ்களும் அவற்றின் உண்மைத்தன்மை குறித்து சரிபார்ப்பதற்கு உட்பட்டு மற்றும் தகுதிக்கு சரிபார்ப்புக்கு உட்படணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கொண்டுட்டு போகக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாமே அவங்க உண்மைத்தன்மையை கண்டறிவாங்க. இது உண்மையான டாக்குமெண்ட்டாக என்னன்னு கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஜாப்க்கு தகுதி இருக்கா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பாருங்கள், பெறுநர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய நேமு, அடுத்து உங்களுடைய அட்ரஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க தூத்துக்குடியில் இருக்காங்க, அவங்களுக்கு தான் ரிசீவ் ஆயிருக்கு. அப்போ திருச்சி மாவட்டம் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் எங்கே விண்ணப்பிச்சிருந்தாலும் உங்களுக்கான நீங்கள் தகுதியும் திறமையும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு லெட்ரு வந்திருக்கும். இவங்க தூத்துக்குடி வந்திருக்கு. அடுத்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரோட பர்சனல் டீட்டெயில்ஸுங்கிறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சிட்டோம். உங்களுக்கு நேர்காணலுக்கான லெட்ரு வந்துச்சுன்னா என்ன தேதிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய Telegram குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஹைட் பண்ணிவிட்டு நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா உங்களுக்கும் லெட்டரில் என்ன இருக்குதுன்னு தெரியாமல் கூட இருக்கலாம். அதுக்கான நாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி Telegram குரூப்பில் ஷேர் பண்ணுறதுனால உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சேஃபாக தான் இருக்கும். மற்றவங்க யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண மாட்டோம், சேஃபாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பி நம்மளுடைய Telegram குரூப்பில் ஷேர் பண்ணலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பழனி முருகன் கோயிலுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம டூ மந்த்துக்கு முன்னாடி பழனி கோயிலோட அறங்காவல் குழு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருந்தாங்க, இன்னும் அரசு அனுமதி இல்லைன்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு அனுமதி இந்த டூ மந்த்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம். அடுத்து பழனி முருகன் கோயிலுக்கு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏற்கனவே யாருக்காவது லெட்ரு வந்தாலும் வந்திருக்கலாம். ஸோ யாருக்காவது வந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அரங்கநாத சுவாமி திருக்கோயில் மட்டும் கிடையாதுங்க, இந்து சமய அறநிலையத்துறை கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கோயிலுக்கு வந்திருக்குன்னு தெரியல. அப்படி வந்துருந்துச்சுன்னா என்ன கோயிலுக்கு வந்திருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், Telegramல ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் தெரியும். இப்போ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணதுனால மட்டும்தான் நமக்கு தெரியுது, இல்லைன்னா இன்றி வந்ததே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரிப்பருக்கு உங்கள் சார்பாகவும் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலுக்காகவும் thanks சொல்லிக்கலாம். அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும் நம்ம அடுத்தடுத்த டிப்ஸ் சொல்கிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.